வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தா, தமிழக அரசு வெளியிட்ட ஒரு முக்கிய அறிவிப்பு, அதாவது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு குட் நியூஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிற பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை மட்டும் மறந்துடாதீங்க. மக்கள் தங்கள் சுய விவரங்களை, அதாவது KYC டீடைலை பார்த்தீங்கன்னா வெள்ளை பேப்பரில் எழுதி ரேஷன் கடையில் கொடுக்க வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி கொடுக்காவிட்டால் அவர்களுடைய ரேஷன் அட்டை ரத்து செய்யப்படும் என்று ஒரு செய்தி வெளியானது. அதே போல் ரேஷன் கடைகளில் பயோமெட்ரிக் முறை மூலம் விரல் ரேகைகளை சரிபார்க்கும் பணிகள் நடைபெற்று வருவதால் கைரேகை சரிபார்க்காதவர்களின் பெயர்கள் நீக்கப்படும் என்ற செய்தியும் பரவலாக வந்து கொண்டிருந்தன. இந்த இரண்டு செய்தியும் முழுக்க முழுக்க வதந்தி என்று தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. ஸோ யார் யார் பயோமெட்ரிக் மூலம் கைரேகை சரிபார்க்கலையோ அவர்கள் பெயர்கள் நீக்கப்பட மாட்டாது என்று தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போல் வெள்ளை பேப்பரில் KYC டீட்டெயிலை எழுதி கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இனி இந்த டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் இல்லை, ரேஷன் கார்டு நிராகரிக்கப்படுங்கிற பேருக்கு அவசியம் இல்லை என்று சொல்லிட்டாங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான மட்டும் மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.